ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நிச்சயம் இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும், ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 64வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தாவே, அவர்கள் கைகள் செய்த கிரியைகளுக்கு தக்கதாக அவர்களுக்கு பலன் அளிப்பீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த இடத்தில் வாசிக்கும் பொழுது ஒரு சத்தியம் நமக்கு நன்றாக தெரிகிறது. நம்முடைய தேவன் நமக்கு பலன் தருகிற தேவன், பலன் அளிக்கிற தேவன். எதற்கு பலன் அளிக்கிறாரா? கை கிரியைகளுக்கு பலன் அளிக்கிறார். நம்முடைய வேலைகளுக்கு பலன் அளிக்கிறார். நாம் எடுக்கிறதான பிரயாசங்கள், முயற்சிகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய வேலைகள், வியர்வை சிந்தி அரும்பாடுபட்டு வேலை செய்து, ஆமென், நாம் செய்கிற சகல காரியங்களிலும் அதை பார்க்கிற தேவன் நமக்கு பலன் தர, பலன் அளிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று யாக்கோபுக்கு ஆண்டவர் சொல்லி யாக்கோபை ஆண்டவர் தைரியப்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பலன் என்பது ரிவார்டு, பலன் தருகிறவர். நம்முடைய பலனினால், நம்முடைய பலனை கொண்டு நாம் செய்கிற வேலைகளுக்கு அவர் பலன் தருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பலன் என்பது நம்முடைய ஸ்ட்ரென்த், பலன் என்பது தேவன் நமக்கு தருகிறதான ரிவார்டு. என்னுடைய கிரியைகளுக்கு, என்னுடைய பிரயாசத்துக்கு, நான் எவ்வளவோ இந்த வீட்டிற்கென்று உழைக்கிறேன், இந்த ஆஃபீஸ்க்குன்னு உழைக்கிறேன், எவ்வளவோ நான் இந்த குடும்பத்துக்காக செய்கிறேன், நான் எவ்வளவோ காரியங்களை செய்கிறேன். ஆனா எனக்கு என்னுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை தர்றதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லையே, என்னை கண்டுக்கிட்ட யாரும் இல்லையே, என்னுடைய முயற்சி அப்ரிஷியேட் பண்றதுக்கு யாரும் இல்லையே, நான் செய்யற காரியங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்றதுக்கு கூட நீ நல்லா பண்றமா, நல்லா செய்யறமா, நீ இன்னும் நல்லா இருப்பமா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் கொடுத்து என்னை அப்ரிஷியேட் பண்றதுக்கு கூட யாருமே இல்லையே என்று ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் ஒரு யோசனையோடு இருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் பலன் தருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பலனும் தருவேன், பலனும் தருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிரியைகளுக்கு, வேலை செய்வதற்கு உன்னுடைய சரீரத்துக்கு தேவையான தெம்பு, பலன், ஆரோக்கியம், சுகம் அவைகளையும் நான் தருவேன். அவைகளை தந்து வேலை செய்யும் பொழுது அதற்கேற்ற ரிவார்டையும் நான் தர உண்மையுள்ளவராக இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எப்பொழுது அவர் பலன் அளிக்கிறார்? இந்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் கைகள் செய்த கிரியைகள், செய்த கிரியைகள், செய்யாத கிரியைகள் அல்ல. சோம்பேறிக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பது அல்ல. சும்மா இருக்கிறவனுக்கு கர்த்தர் பலன் அளிப்பது அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் ரிவார்டு தர வேண்டுமானால் கர்த்தர் பரலோகத்தில் இருந்து வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்களையும் என்னையும் வர்த்திக்க செய்கிற ஒரு பலனை ஆண்டவர் தந்து நம்மை நிரப்ப வேண்டுமானால் நாம் வேலை செய்ய வேண்டும். நம்முடைய கைகள் கிரியை செய்ய வேண்டும். நாம் சம்பாதிக்க வேண்டும். ஆமே. நம்முடைய கிரியைகள், நம்முடைய அலுவல்கள், நம்முடைய முயற்சிகள், பிரயாசங்கள், அதை கர்த்தர் பார்க்கிறார். ஒண்ணுமே இல்லையே என்று உழவன் உழாமல் இருப்பது இல்லை. அவனுக்கு தெரியும், இப்பொழுது உழுதால் சில மாதங்கள் கழித்து இதனுடைய அறுவடை வரும் என்று. அப்படி கர்த்தர் இவைகளை எனக்கு நன்மையாய் மாற்றுவார் என்று தேவன் மேல நம்பிக்கை போட்டு அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நம்முடைய சூழ்நிலையில் நம்முடைய கைகள் கிரியை செய்து கொண்டே இருக்குமானால், வேலை செய்து கொண்டே இருக்குமானால், உழைத்து கொண்டே இருப்போமானால், அந்த உழைப்பிற்கும் கிரியைகளுக்கும் ஏற்ற பலன் தேவனிடத்திலிருந்து நிச்சயம் வரும். எங்கு லாக்காகி இருந்தாலும், எங்கே அது பிளாக்காகி இருந்தாலும், எந்த சத்துரு எதிராளி உங்களுக்கு வரவேண்டிய ரிவார்டை தடுத்திருந்தாலும், கர்த்தர் அதை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து உங்களை திருப்தியாக்க, நிறைவாய் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவர். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பூரண நன்மையும் உம்மால் கிடைக்கிற பலனும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவாய் உண்டாக கர்த்தர் செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் தாழ்த்துகிறோம். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.